அ.சி.மகாபாலன் ஆர். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஏழாம் வகுப்பு. அதிகாரம் முப்பத்தொன்பது, இறைமாட்சி. படைக்குடி அமைச்சு நட்பு அறனாரும் அறனாரும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிழலாள் நிழலாள் பவர்க்கு. அறன் அறனிழுக்காத அல்லவை நீக்கி மறனிழுக்கா மறனிழுக்கா மானம் உடையது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. காட்சி காட்சிக்கு எளியன் காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் கடுஞ்சொல்ல சொல்லன் அல்லனேல் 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 மீக்குறும் மன்னன் நிலம். இன்சொல் இன்சொலால் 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 ஈத்தளிக்க இன்சொலால் ஈத்தளிக்க வன்சொலால் த வன்னார் வன்னார்க்குத் தன்சொலால் தான்கண் உடையது உலகு. தான்கண் உடையது உலகு. முறை செய் முறை செய்து காப்பாற்றும் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை இறையென்று வைக்கப்படும். செய்வி செய்விகை சொற்பொருள் செய்விகை சொற்பொரு சொற்பொருட்கும் பண்புடை வேந்தன் பண்புடை வேந்தன் பண்புடை வேந்தன் பண்புடை வேந்தன் கவிதைக்கீழ் தங்கும் உலகு. கொ கொடையளி கொடையளி செங்கோண கொடைய கொடையளி செங்கோல் படை கொடையடி செங் செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையாண்மை உடையானாம் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. நன்றி.